Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி நவுன்ஸும் அதோட எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட பார்க்குறதுனால உங்களுக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம சே நம்ம வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். நீங்கள் அங்கே போயிட்டு ஃப்ரீயாகவே பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேர்ட் பாருங்கள். அறிவியல், விஞ்ஞானம் அந்த மாதிரி நம்ம தமிழில் சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து விஞ்ஞான். ஸோ ஹிந்தியில் வந்து விஞ்ஞான். ஸோ தமிழில் நம்ம விஞ்ஞானம்னு சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து விஞ்ஞான். ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவருக்கு சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். ஹிந்தியில் வந்து ருச்சி அதிகம்னு சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து அதிக். ஸோ உன்கி அவருக்கு அப்படின்னா உன்கி, விஞ்ஞான்மே அறிவியலில், விஞ்ஞானத்தில் அப்படின்றது அர்த்தம். ருச்சி அதிகே ஆர்வம் அதிகம். ஸோ அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இதுக்கு ஏதாவது சயின்டிஃபிக் ரீசன் இருக்கா அப்படின்னு சொல்லி, ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு வேலை பார்க்குறாங்க சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து இதுக்கு ஏதாவது சயின்டிஃபிக் ரீசன் இருக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இஸ்கா கோயி வைக்யானிக் காரன் ஹோகா. ஸோ விஞ்ஞானம்னு சொல்கிற மாதிரி வந்து வைக்யானிக்ன்ற வார்த்தையும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் விஞ்ஞான் வந்து அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது. இந்த வார்த்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இதை நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ விஞ்ஞான் காரன் ஹோகா அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா வைக்யானிக் காரன் ஹோகா அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ காரன் தமிழில் வந்து காரணம், ஹிந்தியில் வந்து காரன். ஸோ அந்த மாதிரி சிமிலரான வேர்ட்ஸ் எல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள்லேயும் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள், முன்னாடி போஸ்ட் பண்ண ரெண்டு வீடியோஸை. அடுத்தது பாருங்கள், விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து வைக்யானிக் அப்படின்றதும் சொல்லுவாங்க. தமிழில் விஞ்ஞானின்னு சொல்கிற மாதிரி ஹிந்திலையும் வந்து விஞ்ஞானி அப்படின்றது வரும். ஐன்ஸ்டீன் வந்து ஒரு சிறந்த விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஐன்ஸ்டீன் ஏக் மகான் வைக்யானிக் ஹேன், இல்லைன்னா விஞ்ஞானி ஹேன், ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், இன்னும் சயின்டிஸ்டெலாம் வந்து கேன்சருக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு வைக்யானிக் அபித்தக், இன்னும், ஸோ இன்று வரை அப்படின்ற மாதிரி அர்த்தம், இப்போ வரைக்கும். அபித்தக் கேன்சர்க்கா இலாஜ், இலாஜ் அப்படின்னா வந்து மருந்து, கேன்சர்க்கா இலாஜ் அப்படின்னா கேன்சருக்கான மருந்து. நஹி தூந்த் கர்த்தேஹேன். ஸோ தூந்த் அப்படின்றது வந்து தேடி கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை குறிக்கிறது தான் வந்து தூந்த். நஹி தூந்த் கர்த்தேஹேன் அப்படின்னா இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்றத குறிக்குது. ஸோ விஞ்ஞானி அபித்தக் கேன்சர் கா இலாஜ் நஹி தூந்த் கர்த்தேஹேன். நெக்ஸ்ட் பாருங்க, அவளுக்கு ஃப்யூச்சரில் விஞ்ஞானியாக ஆசை, அதாவது விரும்புகிறா அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஓ பவிஷ்யமே வைக்யானிக் பனானா சக்தி ஹே. ஸோ அவள் பெண்பால் அப்படின்றதுனால சகத்தி அப்படின்றது வருது. இதுவே அவர் அப்படின்னா சகத்தா அப்படின்றது வரும். ஸோ பவிஷ்யமே அப்படின்னா எதிர்காலத்தில், வைக்யானிக் இல்லைன்னா விஞ்ஞானி, பனானா, விஞ்ஞானி பனானா அப்படின்னா விஞ்ஞானி ஆக, உருவாக, பனானா அப்படின்றது வந்து இங்கே உருவாகிறதா அந்த அந்த மாதிரியான அர்த்தத்தில் வரும். ஸோ ஓ பவிஷ்யமே வைக்யானிக் பனானா சகத்தி ஹே. நெக்ஸ்ட் பாருங்க, கீறல். ஸோ இந்த செவத்துலலாம் கீறுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து கரோஞ்ச், கரோஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிறுவன் வந்து கூர்மையான நைஃப் கத்தி வச்சு சுவத்தில் கீறிட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு சோட்டே லடுக்னே. ஸோ சோட்டே லடுக்னே அப்படின்னா சின்ன பையன் அப்படின்றது அர்த்தம். தேஜ் சாக்கோசே அப்படின்னா கூர்மையான கத்தி, சாக்கோ அப்படின்னா கத்தி. ஸோ தேஜ் சா சாக்கோசே அப்படின்னா கூர்மையான கத்தியினால, தீவார்பர் அப்படின்னா வந்து சுவத்தில், கரோஞ்ச் டாலி அப்படின்னா கீறல் போட்டுட்டான் அப்படின்றது அர்த்தம். கரோஞ்ச் டாலே. அடுத்தது பாருங்க, முள் வந்து என் காலை குத்திடுச்சு, அதாவது கீறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு காந்தோனே மேரே பைரோன்கோ கரோஞ்ச் தியா. காந்தோனே அப்படின்னா என்னோட கால்கள் அப்படின்றது, கால்களை வந்து குறிக்குது. ஸோ சாரி, காந்தோன் அப்படின்றது வந்து முட்களை குறிக்குது. மேரே பைரோன், பைரோன் அப்படின்னா வந்து காலை குறிக்குது. ஸோ காந்தோனே அப்படின்னா முட்கள், மேரே பைரோன்கோ கரோஞ்ச் தியா அப்படின்னா வந்து இப்போ தான் நம்ம பார்த்தோம் கீறல், கீறல் அந்த குத்துறது அதெல்லாம் குறிக்கிறது தான் வந்து கரோஞ்ச் அப்படின்றது. இது வந்து பாஸ்ட் டென்ஸ், அதனால தான் வந்து கரோஞ்ச் தியா அப்படின்றது வருது. அடுத்தது பாருங்க, ரகசியத்துக்கு ஹிந்தியில் வந்து ரகசிய, தமிழில் ரகசியம்னு சொல்லுவோம், ஹிந்தியில் வந்து ரகசிய இல்லைன்னா ராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஸ், ரகசிய இல்லைன்னா ராஸ். இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ ராஸ் கிசிக்கோ மத் பனாவோ இல்லைன்னா ஏ ரகசிய கிசிக்கோ மத் பனாவோ, யாரிடமும், அதனால கிசிக்கோ சொல்லாத அப்படின்னு சொல்கிறதுக்கு மத் பனாவோ அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, அவன் அந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உஸ்னே பினா குசி பினா கிசிக்கோ பத்தாயே ஏ ராஜ் சிப் லியா. ஸோ சிப்பா லியா இல்லைன்னா சிப்பா கயா அப்படின்றதும் சொல்லலாம். மறைத்து விட்டான், சிப்பா கயாவும் சொல்லலாம், சிப்பா லியாவும் சொல்லலாம். ஸோ பெண்ணை சொல்லும் பொழுது சிப்பா கயி அப்படின்றது வரும். ஸோ உஸ்னே அப்படின்னா அவன், இது பாஸ்ட் அண்ட் சென்டென்ஸ். யாரை எதைன்னு கேட்கும்பொழுது நமக்கு பதில் கிடைக்குது. எதை மறைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது நமக்கு வந்து ரகசியத்தை மறைச்சிட்டான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதனால தான் உசேக்கு பதிலாக உஸ்னே. பினா கிசிக்கோ பத்தாயே அப்படின்னா யாரிடமும் சொல்லாமல். ஸோ கிசிக்கோ அப்படின்னா யாரிடமும், பினா பத்தாயே அப்படின்னா சொல்லாமல் அப்படின்றது அர்த்தம். ஸோ பினா அப்படின்றது வந்து அந்த இல்லாமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து பினா அப்படின்றது ஹிந்தியில் வரும். ஸோ அதுக்கு செப்பரேட்டாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஏ ராஸ் சிப்பா லியா இல்லைனா ஏ ராஜ் சிப்பா கயா அப்படின்றதும் சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், மணலுக்கு வந்து ஹிந்தியில் வந்து ரேத் இல்லைனா பாலு, ரேத் பாலு. ஸோ குழந்தைங்களாம் மணலில் சந்தோஷமாக விளையாடினாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பச்சே ரேத் மே குஷி சே கேல்தே தே. ஸோ குழந்தைகள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் கேல்தே தே விளையாடினார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு கேல், கேலோ அப்படின்னா விளையாடு. ஸோ ப்ளூரல் ஃபார்மில் சொல்கிறதுக்கு கேல் தே தே அப்படின்றத சொல்லணும். பாஸ்ட் டென்ஸ் கேல் தே தே. ஸோ பச்சே அப்படின்னா குழந்தைகள், ரேத்மே அப்படின்னா மணலில், குஷி சே அப்படின்னா வந்து மகிழ்ச்சியாக, அந்த ஆக சவுண்டுக்கு தான் இங்கே சே வருது. ஸோ குஷி அப்படின்றது மகிழ்ச்சியை குறிக்குது. குஷி சே அப்படின்னா மகிழ்ச்சியாக, கேல் தே தே அப்படின்னா விளையாடி கொண்டிருந்தன. அடுத்தது பாருங்க, அவ சூடான மணலில் நடந்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ கரம் ரேத்மே ரேத் ஓ கரம் ரேத்கே பர் சலி கயி, நடந்தாள், சலி கயி பெண்பால்ன்றதுனால சலி கயி. இதுவே அவர் அப்படின்னா வந்து சலா கயா அப்படின்றது வரும். கரம் ரேத்கே பர் அப்படின்னா சூடான மணலின் மீது அப்படின்றது அர்த்தம். அடுத்தது மெஷர் பண்ணுறது, அதாவது ஸ்கேல் மெஷரிங்னு சொல்லுவோம், ரேட்டிங்லாம் கொடுப்போம்ல, அதுக்கான ஹிந்தி வார்த்தை வந்து பைமானா அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பாருங்கள். அவருடைய ஒர்க்கை ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே வந்து எப்படி நீங்கள் ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அதாவது ரேட்டிங் கொடுப்போம்ல, இப்போ ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் நம்ம ஏதாவது சர்வீஸ்லாம் யூஸ் பண்ண அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்பொழுது ஒருத்தவங்களோட சர்வீஸ்க்கு ரேட்டிங் கொடுப்போம்ல, அந்த மாதிரியான வாக்கியம் தான் இது. आप उसकी काम को एक से पाँच के पैमाने पर कैसे आंकेंगे. ஸோ ஆங்கேங்கே அப்படின்னா வந்து மதிப்பிடுறது, அளவிடுறது அப்படின்றது அர்த்தம். ஆப் அப்படின்னா நீங்கள், உஸ்கி காம்கோ அப்படின்னா அவருடைய வேலையை, ஏக் சே பாஞ்ச் கே அப்படின்னா ஒன்றிலிருந்து ஐந்து வரை, பைமானே பர் அப்படின்னா அளவுகோலில், கைசே ஆங்கேங்கே எப்படி அளவிடுவீங்க, கைசே ஆங்கேங்கே அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், வடு, அதாவது வடு, தழும்பு, இது எல்லாத்துக்குமே வந்து தாக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கரைக்கும் வந்து ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் தாக் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து வடு, தழும்பு அந்த மாதிரி நம்ம உடம்புல ஏதாவது ஏற்பட்டதுன்னா அதுக்கு வந்து தாக் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பாருங்கள். அவன் நெத்தியில் வந்து ஒரு வடு இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு உஸ்கி மாத்தே பர் தாக் தா, இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் தாக் தா அப்படின்றது வருது. மாத்தே பர் அப்படின்னா நெற்றியின் மீது, உஸ்கி அப்படின்னா அவனுடைய, ஸோ அவனுடைய நெற்றியின் மீது ஒரு வடு இருந்தது, உஸ்கி மாத்தே பர் தாக் தா. அடுத்தது பாருங்க, ஆக்சிடென்ட்னால ஏற்பட்ட தழும்பு அவளுக்கு இன்னும் இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உஸ்கி பாங்க் மே சாரி உஸ்கி பாங்க் பர் அபி பி ஆக்சிடென்ட் கா தாக் ஹே. ஸோ ஆக்சிடென்ட் கா தாக் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்டினுடைய தழும்பு, ஆக்சிடென்ட்டால் ஏற்பட்ட தழும்பு அப்படின்றது அர்த்தம். ஸோ பாங்க் அப்படின்னா வந்து அவளுடைய கை அப்படின்றது அர்த்தம். ஸோ உஸ்கி பாங்க் பர் அபி.